மாபெரும் சபை தண்ணில் நீ நடந்தால் உனக்கு ஒரு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் யார் அந்த மன்னவன் தளபதி தளபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண்ணை அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரே மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது தான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க நமக்கும் இந்த சாருக்குமே ஆவாது ராஜா

மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி சார நம்ம ஏற்பனவே ரெடி பண்ணிட்டோமா எவன் இல்ல எவன் செத்து போயிட்டான் இவன் காலி ஆயிட்டான் இவன் வீடு காலி பண்ணிட்டான் எது இருக்கு எது இல்ல ஆல்ரெடி ரெக்கார்டு இருக்குது நீ தங்கம் ஓ இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீன் பிடிக்கணும்னு நினைக்கிறேன் ஒண்ணுமே கிடைக்காது அடி சேறு கூட கிடைக்காது ஜி எடுத்துருவோம் நாங்க ஜலி எடுத்துருவோம் திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் வாக்கை திருடிக்கொண்டே கொண்டே இருக்கிறேன் இதை சட்டம் என்ற பெயரில் தானே எஸ்ஐ யாரோ குழப்பு திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது நாம ராஜா தி ராஜா கவனமா வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க அதுல நின்னுகிட்டு திட்டு ஒட்டு போடுறா லபக் செத்து செத்துப்பட்டு போதா லபக் புட்டி புட்டி இழுத்து வைக்கணும் நான் இப்படி தான் பேசுவேன் எனக்கு எல்லாம் பேச தெரியாது இப்படி தான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து ஸ்லம்மே நான் தான் பேசுவேன் ஒருத்தர் சொன்னார் ஒடியாந்தார் பூத்துக்குள்ள ஐயா என் பொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்சப்பாரு இப்போ தான் போட்டு போச்சு அய்யோ அப்படின்னு கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து ஆனா எலெக்ஷன் எலெக்ஷன் அப்ப கரெக்டா ஓட்டு போட்டு என்னை பாக்காம கூட போத அப்படின்னு சொல்லி அழுறான் இதை எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா சொல்லுங்க இந்த எழுபத்தஞ்சி வருஷம் பவள விழா கடமை கண்ணியும் கட்டுப்பாடு தமிழினம் மக்களினம் சமுதாயம் தமிழ் மொழி ஒன்றுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன் பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு வருவான் உழைப்பான் ஓட்டு போடுவான் எல்லா திலா லங்கடி வேலையும் செய்வான் போயிக்கிறது கோபாலபுரம் குடும்பம் அந்த அதை மாட்டுது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன கூட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒண்ணு தப்பான வார்த்தை இல்லையே இல்ல இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றதை கேளுங்கப்பா நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா எங்க அண்ணன்பா வர போறாரு நீங்க எதுவும் செய்யா தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் செய்யலன்னு தான் கேட்கறாரு உங்களை தப்பா ஒன்றும் கேட்கல ஏன் செய்யல இது செய்யுங்க நீங்க உங்க வேலையை செஞ்சா நாங்க எங்க வேலையை பார்த்துன்னு போயின்னே இருப்போம் செய்யா தொட்டு கேட்கறாரு அதை ஏன் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ்ஐஆர் மட்டும் அப்படியே ஜு ஜுடு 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 அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு புரியல புரிஞ்சுதானே ஆகணும் நான் என்ன சொல்கிறேன் என்ன ஒன்னால் குழப்பட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாற்றி போடுவோம் எப்படா போய் வீடியோ உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்துனுக்குது எங்க அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்துனுக்குது அது மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் காத்துனு இருப்பாங்க ஆமாவா இல்லையா இது யார் படை இது யார் படை இது யார் படை தளபதியாரின் படை இத வந்து எந்த கொம்பனாலியா அப்படி கூட தள்ள முடியாது அட்டை வேணா அசைக்க வேணாம் அப்படி கூட இச்சு பார்க்க முடியாது அப்படியே வந்து நிற்போம் கும்பல் கும்பலா நிற்போம் கும்பல் கும்பலா நின்று உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் போயிட்டு சூரகம் அடுத்து என்னக்கு ஒரு கீதையில் ஒரு பாட்டு ஒரு வருது அண்ணன் அறிமுதி கொடுத்தா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நல்ல விஷயம் தானே பரித்ரானாய தர்ம தர்மசம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே இது என்னன்னா கீதையில் கிருஷ்ணவர்மா சொன்னது அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி விதி தாடுகின்றதோ அங்கே யுகமாக அந்த அக்கிரமக்காரர்கள் அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் இப்போ அதான் நான் தினைக்குது என் காலத்துக்கு இஷ்ட பரமாத்மா என் தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால் மக்களே விழிப்பா இருங்க இந்த எஸ்ஆர் பத்தியா கவலையே படாதீங்கம்மா விழிப்பா இருங்க செத்து பந்தெல்லாம் புட்டி இழுங்க காலி பந்தெல்லாம் புட்டி வரும் அவங்க அமுக்குங்க ஓட்டு நம்ம பிஎல்ல இருக்காங்கல்ல நம்ம பகுதியிலேயே போட்டிருப்பாங்கல்ல அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நைட் ஷிப்ட் செகண்ட் ஷிப்ட் தேர்ட் ஷிப்ட் போட்டு வேலை செய் நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தளபதியை செஞ்சார்ஜ் கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி இதுல விழிப்புணர்வா நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரக்கால நாம் ஏற்படுத்தணும் ரெண்டாவது சில பகுதிகள்லன்னா தாவே தாவேக்கணர் போய் ஹெல்ப் பண்ணா ஒன்றும் ஹெல்ப் கூட நான் கூட போனேன் வீடு கூட போய் கது தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கது தட்டினமா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நீங்க யாரு நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுக கார் அவர் பொது மக்களாக நான் விட்டுருப்பேன் அவரே திமுக கார் நீ நான் என்ன போய் சொல்றதே நீ முதல்ல போன நான் நீ முதல்ல போ நான் போகிறேன் என் மூஞ்சி பார்த்தா தெரிய வசார்பாடி ஊ மூஞ்சி பார்த்தா தெரியுமா என் மூஞ்சி தெரியும் வசார்பாடி தேவைக்குன்னு ஊ மூஞ்சி தெரியாதே என்ன அது மக்களுடைய இது நான் ஃபேஸ் வேல்யூ தான் அண்ணாவின் இதயக்கணி புரட்சி தலைவர் இத கணி தளபதி மக்களின் இதே கணி தளபதி நம்ம எந்த கவலையும் படவானா வெற்றி நமது நாளை நமது தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர் தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நம்ம பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டு இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்